ஆனால் அது எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த முள்ளிவாய்க்கால் சம்பவம் அந்த மண்ணில் காமிச்சது. இதுதான் இனப்படுகொலை பல இருக்குது. ஒரே நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்களை நசுக்கி இரக்கம் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை இனத்தை மட்டுமே அழிக்கிறதுக்கு பேர் தான் இந்த பேரா, அதுக்கு தான் பிரியா அப்படின்றது.
ம். ம்.
அதிலிருந்து மீண்டு வெளியேறி போன அந்த மக்கள்கிட்ட இந்த அரசியல் இருக்கணும். இஸ்ரேல் செய்த அந்த அரசியல் நடுவில் வந்து கைகளெல்லாம் அந்த ஈழத்தை தாங்கி பிடிக்கிற மாதிரி, அதுக்குள்ளே அந்த இழப்புகளுக்குள்ளே விழுந்து போன அந்த கைகள் தாங்கி பிடிக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு நினைவு கல்தூண் வந்து வச்சுருக்காங்க.
ம்.
இன அழிப்புக்காக இந்த நினைவு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இப்படி நடந்ததுக்கான ஒரு இன அழிப்பு நினைவு இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்லிட்டு இப்போ மேயர் வந்து அந்த இடத்துல சொல்கிறப்ப இன அழிப்பு நடக்கவில்லை என்பவர்கள் இந்த மண்ணை விட்டு வெளியேறுங்கள்ன்றாரு.
ம். ஆமா, அந்த மேயரே சொல்றார். ம்.
இப்படி கூடுவதை ஒரு எழுச்சி நாளாக, சோர்ந்தல்ல, அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வாக அந்த நிகழ்ச்சியை வந்து மாற்றணும்.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் வைக்கலாம், பத்தொன்பது ஒரு எழுச்சி நாளாக வைக்கலாம்.
ம். ம்.
உலகத்தில் எங்கேயோ இருக்கிற நாடுகள் இதை வந்து ஏற்றுக்கிட்டு நடந்து செய்யும்போது நீ தாய் கொடி தொப்புள் கொடி உறவு தாய் நா தாய் தமிழ் நாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேள்வி வருதா இல்லையா? இதெல்லாம் நடக்கிறதுக்கு நமக்கான ஒரு அரசியல் களத்தை நீங்கள் இங்கே வளர்த்தெடுக்கணுன்ற தேவை இங்கே தான் வருதுன்னு நம்ம திரும்ப திரும்ப பேசுகிறோம்.
ம்.
இந்த திராவிட கட்சிகளை இன்னும் நம்பி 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 ஒரு கிட்டத்தட்ட மோசம் போய் அதுலேயே ஒரு படிப்பினையை கற்றுட்டு அப்புறம் ஒரு பெரும் தொகையான இழ நிலத்தை இழந்துட்டு நிற்கிறப்போ இன்னும் நமக்கு படிப்பினைகள் வரல.
ம்.
எங்களுக்கு எல்லாம் தான் வேணும் அப்படின்ட்டு ஒரு அரசியல் குறிப்பு பேசிக்கிட்டு வருவாங்க. வருதுல. அப்போ வலி எனக்கு இல்லை இருக்குது, உனக்கு கிடையாது. நீ அடுத்த தொழிலை பார்க்க போயிட்டு இல்லை, ரத்தம் காயறதுக்கு முன்னாடியே போய் பூச்செண்டு கொடுத்து நின்று இல்லை, நீ போஸ்டிங் என்னென்னலாம் வாங்கலான்னு பேரம் பேசினான்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். நான் ராகவேந்திரன் பன்னீர்செல்வம். உலக நாடுகள்ல வாழக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியில ஒரு வெற்றி வெளிச்ச கீற்று தென்பட்டிருக்கிறது. அது பற்றி ஐயா ஏகலைவனிடம் மிக விரிவாக பேச இருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ராகவ்.
இந்த இனப்படுகொலை மாதத்தில் ஒரு ஒரு வெற்றியின் வெளிச்சம் லைட்டா கொஞ்சம் குறுகிய அளவுல தென்பட்டு இருக்கிறது. கனடாவில் நடந்த ஒரு மேடையில மேயர் கூட ஒரு சில விஷயத்த பேசியிருக்கிறாரு. கூடுதலாக இன்னொரு பக்கம் ஒரு வெற்றி கீற்று கா தெரிந்திருக்கிறது. அது நீங்கள் சொன்னாதான் பொருத்தமாக இருக்கும்.
இல்லை, என்னென்னா பொதுவாக நம்ம நிறைய இல்லை எல்லாருமே பேசக்கூடிய விஷயம், புலம்பெயர்ந்த கட்டமைப்பில் சிதறி போன அத்தனை பேருமே வந்துட்டு அந்தந்த மண்ணில் ஒரு அரசியல் லாபியை செய்யணும்.
ம்.
அந்த அந்த அரசியல் தலைமைகளோட கை கொடுத்து அங்கே இருக்கிற இன்டலெக்சுவலோட சேர்ந்துக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போகணும். உலகத்தில் விட அதிகமாக படித்தவர்களும் அதிகமாக நுணுக்கங்களை தெரிந்தவர்களும் கள அனுபவங்கள், போர்க்கள இழப்பின் அனுபவங்களை கொண்டவர்களும் அந்த வலியை வலியை உணர்ந்தவர்களும் இந்த இனத்தை போல வேறு யாரும் இந்த நூற்றாண்டுல இல்லை.
ம், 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 ம்.
அது கண் கூட நம்ம பார்த்துருக்குறோம். இன அழிப்பு என்பதை இந்த தலைமுறை எப்படி பார்த்துருக்குன்னா, கடந்த நூற்றாண்டுகளில் நடந்தது பேசி தான் பார்த்துருப்போம். ஹிட்லருடைய இனப்படுகொலை, இன்னும் மற்ற இனப்படுகொலை தான் பேசியிருக்கிறோம்.
ம்.
ஆனால் அது எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த முள்ளிவாய்க்கால் சம்பவம் அந்த மண்ணில் காமிச்சு இதுதான் இனப்படுகொலை போல இருக்குது. ஒரே நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்களை நசுக்கி இரக்கம் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை இனத்தை மட்டுமே அழிக்கிறதுக்கு பேர் தான் இந்த பேரா, அதுக்கு தான் அப்படியா அப்படின்றது.
ம். ம், ம்.
அதிலிருந்து மீண்டு வெளியேறி போன அந்த மக்கள்கிட்ட இந்த அரசியல் இருக்கணும். இஸ்ரேல் செய்த அந்த அரசியல் இருக்கணும்.
ம், ம்.
இதுக்கான படிப்பினைகள் நமக்கு ஏற்கனவே இருக்குது. இதுக்கான பாடங்கள் தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு காலகட்டத்திலேயே இயக்கம் அது சார்ந்த அந்த பத்திரிகைகளை தொடராக இஸ்ரேல்களுடைய அந்த பயணம் வெற்றி அப்படின்ற ஒரு நாவலை பற்றி தொடராக எழுதியிருக்கிறாங்களா நம்ம பேசியிருக்கிறோம்.
ம், ம்.
அப்புறம் அதே போல் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் மேலே ஒரு சமயத்தில் நம்ம பேசியிருந்தோம், விமர்சனமாக பேசி ஒரு சிறிய பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கிட்டே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்.
தியாகு கூட ஒன்று மற்றவங்களும் கூட அது மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பத்தில்.
சரி, சரி. இல்ல, இப்ப இப்ப இல்ல. ம்.
இப்போ இப்போ இருக்குதான் நான் தெரியல, வச்சுருந்தாங்க.
இப்ப வேற முகாம்ல இருக்கிறாரு.
இது மணிவண்ணன் மணிவண்ணன் இறந்து போன பெரிய ஆளுமை இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் வருது சொல்கிறாங்க, அது இருக்கட்டும், அது ஒரு கட்டமைப்பாக வரட்டும், செய்யணும் அப்படின்ற பண்ணல.
ம். இயக்குனர் மணிவண்ணன். ம். ம், ம்.
அது எதுவுமே இருக்கிறப்ப கனடிய தமிழர் தேசிய அவை பிராம்டன் நகரில் இருக்கக்கூடிய, இப்போ இங்கே சென்னை ஒரு மாநகரம் ஒரு மேயர், கோயம்புத்தூர் மாநகரம் ஒரு மேயர்ன்ற மாதிரி அங்கே வந்து ஒரு மேயர், அதான் சென்னைக்குள்ளாகன்ற மாதிரி அங்கே அந்த பிராம்டன்ற இடத்துக்குள்ளாக இன்னும் மற்ற தமிழ் அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய முன்னெடுப்பு அப்படின்றதுனாக்கா மற்ற நாடுகள்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு.
ம். ஆமா, தமிழ்நாட்டுல சென்னை மாநகராட்சி. ம், ம். ம். நகரத்திற்குள்ள. ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் தாய் தமிழ்நாட்டில் இங்கே சொல்லிக்கிறோம் நாங்கள் தாய் தமிழ்நாடு, எங்கள் முதுகுலையும் கன்னத்துலையும் பொலீர்னு ஒரு அடி சவுக்கு எடுத்து அடித்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு புத்தி வர அளவுக்கு ஒரு முன்னெடுப்பை செய்திருக்கிறாங்க.
ம். ம்.
உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய விஷயம் அந்த அவை அவையினருக்கு.
ம்.
ஒரு பெரிய லாபி செய்து நிரந்தரமாக ஒரு இடத்துல இந்த இன அழிப்புக்கான ஒரு நினைவு சின்னம் சுற்றி அந்த போர் இன அழிப்பு தூண்கள் வந்து வச்சு நடுவில் வந்து கைகளெல்லாம் அந்த ஈழத்தை தாங்கி பிடிக்கிற மாதிரி, அதுக்குள்ள அந்த இழப்புகளுக்குள்ளே விழுந்து போன அந்த கைகள் தாங்கி பிடிக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு நினைவு கல் தூண் வந்து வச்சுருக்காங்க.
ம். ஆ. ஓகே. ம். ஓகே.
இன அழிப்புக்காக இந்த நினைவு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இப்படி நடந்ததுக்கான ஒரு இன அழிப்பு நினைவு இடம் இது அப்படின்னு சொல்லிட்டுன்னு.
ம். ஓகே. ஒரு நாட்டுல ஒரு நகரத்துக்குள்ள இப்படி வைக்கிறோம் அப்படின்றதுக்கு அந்த நாடு எப்படி அனுமதி கொடுத்திருக்கும்?
அப்போ அந்த நாடு இவர்களுடைய இந்த அரசியலை வந்து இந்த மக்கள் அதுதான் இவங்க செய்த லாபி. அது உண்மையிலேயே பாராட்டணும், வெற்றி பெற்றிருக்கிறது. அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறுங்கள், அதான் நம்ம சொல்ல வரோம்.
ம்.
அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்ல வரோம்.
ஓகே.
அவங்களது உழைப்பு வந்து சாதாரணமாக இருந்திருக்காது, மிக கடினமான உழைப்பாக இருந்திருக்கிறது.
ம். ம்,
அந்த உழைப்பெல்லாம் அந்த அரசியல் அவங்க கூட போயிட்டு அந்த அரசியல்வாதிகளுக்குள்ள பேசி அவர்களுடைய நோக்கங்களுக்கு அதெல்லாம் இப்போ கனடாவை ஒத்துக்குச்சு.
ம்.
அங்கே நடந்தது இனப்படுகொலைத்தான் அப்படின்றத ஒத்துக்குச்சு.
ம். ம். ஆமா, அந்த மேயரே சொல்றார்.
அதை வந்து சொல்லிட்டு இப்போ மேயர் வந்து அந்த இடத்துல சொல்கிறப்ப இன அழிப்பு நடக்கவில்லை என்பவர்கள் இந்த மண்ணை விட்டு வெளியேறுங்கள்ன்ட்டாரு.
ம்.
இதை விட ஒரு இதான் லாபின்றது. இந்த லாபியை வந்து சரியாக செய்து நகர்த்தி இருக்கிறார்கள் அரசியல் ரீதியாக.
ம். ம்.
இப்படி ஒரு ஒரு நாட்டிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகளோடு, இன்டலெக்சுவலோடு, கலை பண்பாட்டு தளத்தில் இருக்கக்கூடியவர்களோடு, எழுத்தாளர்களோடு இணைந்து பேசி பேசி உருவாக்கி ஒரு இந்த மாதிரி கொண்டுட்டு வரணும்.
ம். இப்போ வாய்ஸ் ஆஃப் the mayor வந்து வாய்ஸ் ஆஃப் the country தானே?
ஆமாம், இல்லைன்னா மேயர் எப்படி அந்த நாட்டினுடைய குரலாகத்தானே அந்த ஒரு மாநகரத்தினுடைய முதல் குடிமகன் சொல்லுவாங்க, அவருடைய அந்த நாட்டினுடைய குரலைத்தானே ஒலிக்க முடியும்.
ம். ஒலிக்கிறார். ம். ம். ம்.
அப்போ அந்த நாடு அந்த குரலை ஏற்றுக்கொண்டதா இல்லையா, அதுதானே விஷயம்.
கரெக்ட்.
ஏற்றுக்கொண்டதனுடைய இதுவாகத்தானே அந்த மக்களுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்டு அங்கே வந்து ஏக நிறைய உள்வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
முதன்மையான ஒரு நாட்டில் அதுவும் ஒன்று. அவங்க உள்வாங்கினது மட்டும் இல்லாமல் அரசியலும் உள்ளே கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இது சரியானதுன்னு உணர்ந்த பிற்பாடு தானே ஆதரிச்சு நிற்கிறாங்க. அப்போ அதுக்கு ஏற்ற ஒரு அரசியல் அவர் ரெண்டு விதம் இருக்குது.
ம்.
அதிகபட்சமான தமிழ் மக்களுடைய வாக்கு இந்த கட்சிக்கு, இந்த நபர்களுக்கு, இந்த எங்களுக்கு வேணும்.
ம்.
உங்களுக்கான நோக்கங்களை, நான் உங்களுக்கான கோரிக்கைகளை நைட்டு நம்ம இங்கே வாக்குறுதி கொடுக்குற மாதிரி தான் இங்கேயும்.
ம். ம். சரி, சரி.
அந்த வகையிலாவது இவங்க ஒரு அரசியல் லாபி பண்ணியிருக்காங்கல்ல, அதை பாராட்டி நம்ம பேசணும்.
ம்.
அதுதான் சொல்ல வந்தால் ஒரு வெளிச்ச கீற்று வந்து இப்போ வந்திருக்குது.
உறுதியா பாராட்டு.
அது வந்து ஏன்னா அழிப்பு நாள்ன்ற துக்கத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காம அது ஒரு எழுச்சி நாளாக அதை நம்ம மாற்றணும்.
ம். ம். சிறப்பு.
அப்போ நீங்கள் அந்த துக்கத்தை சொல்றீங்க, அதோட முடிஞ்சிச்சு.
ம். ம்.
ஆனால் விழுந்த இடத்துல தான் எழுந்திருக்கணும்னு சொல்லுவார் பழனி பாபா, புரட்சியாளர் பழனி பாபா.
ம். நம்ம எங்கே விழுந்தோமோ இங்கே இருந்து
அவர்கிட்ட பேசும்போது விழுந்த இடத்துல தான் தான் எழுந்திருக்கணும், எங்கே தொலைச்சுமோ அங்கே தான் தேடணும் காசை.
தேடணும். ம்.
இங்கே தொலைச்சிட்டு அடுத்த தெருவில் போய் தேடனா கிடைக்காதுங்க.
ம்.
இங்கே எங்கே தொலைச்சோம், எந்த இடத்தில் நம்ம வலியை உணர்ந்து விழுந்தோமோ அதே தேதியில் நீங்கள் எழுங்க. அங்கிருந்து ஒரு எழுச்சி, அதுவே வந்து இப்படி கூடுவதை ஒரு எழுச்சி நாளாக சோர்ந்தல்ல, அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வாக அந்த நிகழ்ச்சியை வந்து மாற்றணும்.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் வைக்கலாம், பத்தொம்போது ஒரு எழுச்சி நாளாக வைக்கலாம், விழுந்தில்லை நாங்கள் அப்படின்ற மாதிரி, இல்லை அந்த நாளையே அந்த மாதிரி மாற்றலாம்.
ம். ம்.
அது ஒரு இன அழிப்பு நாள், அதை நம்ம குலைக்கவே வேணாம்.
ம்.
ஆனால் அது அது அதை மட்டுமே சொல்லிட்டு இருக்காம அதுலேருந்து எழுந்துட்டோம், எழப்போகிறோம்.
ம். ம்.
இது வரைக்கும் விழுந்த இடத்துலேருந்து எழாமல் விடுதலை பெறாமல் எந்த விடுதலை போராட்ட இயக்க வரலாறு முடிஞ்சதில்லை.
ம்.
ஓசிமினுடைய அந்த போராட்டம் எத்தனை முறை சரிஞ்சிருக்குது அப்படின்னு நம்ம நம்ம பேசிட்டு இருக்கிறப்ப அந்த இந்த தொடர்ச்சியாக வலி நிறைந்த மே மாத நிகழ்ச்சியில் பல தலைவர்களுடைய பேட்டியெல்லாம் இன்னும் வரப்போது நிறைய தொடர, அந்த பத்தொன்பது நாளுக்கும் அந்த நிகழ்ச்சி பதினெட்டு நாளுக்கும் நம்ம பண்ணுறோம்.
ம். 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 பேட்டிகள்ல பார்த்தா. ம். ம்.
நிறைய அதில் பேசியிருக்கிறாங்க, அதை நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ அதெல்லாம் நமக்கு வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய வெளிச்ச கீற்றா தோன்றுது.
இல்ல, இன்னைக்கு கனடாவுல ஒரு ஒரு வெற்றி முகம் கிடைத்திருக்கிறது. அடுத்து நம் ஜெர்மனி, நார்வே.
செய்யணும், எல்லா நாடுகளிலும் செய்யணும். உலகத்தில் எல்லா நாடுகளிலும் நடந்தாலும் ஒரு நாட்டில் மட்டும் நடக்காது.
ம்.
எங்கே சொல்லு?
தமிழ்நாடா?
இங்கே தமிழ்நாட்டில்.
ச சரியா சொல்லிட்டேன்.
புரியுது உங்களுக்கு?
ம்.
இதை இங்கே இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இன அழிப்பினுடைய நினைவாக இது இங்கே நீங்கள் எழுப்பியிருக்கணும்.
ம்.
அதுதான் சொல்கிறேன், என் இனத்தவனாக என் வலி உணர்ந்தவனாக நீங்கள் இருக்கணும்.
ம்.
புரியுதுல்ல? வெறும் நாடக அரசியல் நடத்தி நாங்கள் தடுக்கிறோம் தடுக்கிறோம்னு ஒரு ஒப்பு ஒப்புக்கு அழுதுவனாக இருக்கு, உரிமைக்காக அழுதுவனாக என்னோடு சேர்ந்து என்னோடு சேர்ந்து உரிமைக்கு அழ அழக்கூடியவர்களாகத்தான் துணை நிற்கணும் மொழி ஒப்புக்கு அழுதுட்டு போகிற மாதிரி தான் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கீங்க.
ம்ஹும்.
நீங்கள் வந்து இருந்த பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடக்குது, பதினொன்று வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் சொல்லிவிட்டார்கள். இன அழிப்பை வந்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமாக பதிவு நிறைவேற்றுது.
கொண்டு வர சொன்னாங்க.
இன அழிப்பு நடந்திருக்கிறது, ஜெனோசைடு நடந்திருக்கிறது, போர்க்குற்றம் நடந்திருக்கிறது, போர்க்குற்ற விசாரணை வேணும், சர்வதேச வாக்கெடுப்பு அந்த விடுதலைக்காக வேண்டி ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும்.
ம்
செய்தாங்களா இல்லையா?
இல்லை.
ஆனால் அதிமுக வந்த பிற்பாடு அதை செய்தாங்க.
ம்.
இப்போ நீங்கள் வந்த பிற்பாடு அதை பற்றி என்ன வலியுறுத்திட்டு இருக்கிறீங்க இது வரைக்கும் மோடிக்கிட்ட?
இல்ல, இந்த நான்கு ஆண்டுகள்ல அந்த வார்த்தைகள் கூட பயன்படுத்துது.
இப்போ உங்களுக்கு பிரச்சனை வருதுன்றப்ப மட்டும் ஒட்டுமொத்தமாக கூடுறீங்கல்ல, இனத்துக்கு பிரச்சனை வந்திருக்கப்ப ஏன் நீங்கள் கூடாமல் போறீங்க?
ம்.
உலகத்தில் எங்கேயோ இருக்கிற நாடுகள் இதை வந்து ஏற்றுக்கிட்டு நடந்து செய்யும்போது நீங்கள் தாய் கொடி தொப்புள் கொடி உறவு தாய் நா தாய் தமிழ் நாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேள்வி வருதா இல்லையா? இதெல்லாம் நடக்கிறதுக்கு நமக்கான ஒரு அரசியல் களத்தை நீங்கள் இங்கே வளர்த்தெடுக்கணுன்ற தேவை இங்கே தான் வருதுன்னு நம்ம திரும்ப திரும்ப பேசுகிறோம். இந்த திராவிட கட்சிகளை இன்னும் நம்பி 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 ஒரு கிட்டத்தட்ட மோசம் போய் அதுலேயும் ஒரு படிப்பினையை கற்றுட்டு அப்புறம் ஒரு பெரும் தொகையான இன நிலத்தை இழந்துட்டு நிற்கிறப்போ இன்னும் நமக்கு படிப்பினைகள் வரல.
ம். ம்.
எங்களுக்கு எல்லாம் தான் வேணும் அப்படின்ட்டு ஒரு அரசியல் பொறுப்பு பேசிக்கிட்டு வருவாங்க. இவர்கள் என்ன நம்பிட்டு இருக்கிறோம், இவங்க தான் செய்தாகணும்னு சொல்ல வர்றாங்க, இவங்க தான் அதிகாரத்தில் இருக்காங்க, இவங்க தானே செய்தாகணும்னு சொல்ல வராங்களே.
ம்.
எத்தனை பதினைந்து ஆண்டுகள் முடிஞ்சு பதினாறுல நிற்கிறோம். தமிழ்நாடுல மிகப்பெரிய வைக்கிறத போய் தடுக்கிறது.
ம்.
தனியாக வந்து பே மணியரசன் வந்து முத்துக்குமாருடைய நினைவு சிலையை, முத்துக்குமாருடைய இழப்பு அந்த மண்ணில் வந்து இந்த ஈழ இன போராட்டத்துக்கு தீக்குளிச்சி அடையாளப்படுத்தி தீக்குளிச்சி இறந்தவர்கள் மட்டுமே இங்கே அதிகம்.
ம். ம். ம்.
அதாவது பேசியிருக்கேன் பல முறை, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கூட இவ்வளோ பேர் தீக்குளிச்சி இனத்துக்காக இந்த மண்ணில் ஈழ மண்ணுக்காக வேண்டி விடுதலைக்காக வேண்டி அந்த போரை நிறுத்தணும்னு வேண்டி பத்து பதினெட்டு பேர் தீக்குளிச்சாங்க இங்கே.
ம். இறந்தது. ம்.
பத்தொன்பதாவது நபர் சிவகுமாரன் அங்கே எங்கே ஜெனிவாருடைய அந்த இதுலேயே வந்து அங்கே தீக்குளிச்சி இறக்குறான்.
ம்.
இவ்வளவு வந்து இந்த வலியை ஒரு இதெல்லாம் நீ அடையாளப்படுத்தி இது ஒரு இதுதான் இந்த இனத்தினுடைய எழுச்சி, இது சாதாரணமானதல்ல. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் உயிரிழந்த நா நானூறு பேருக்கு மேலே அது ஆயிரக்கணக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கே உன்னால் ஒரு துப்பு இல்லை.
அவர்களுக்கே இப்பதான் மரியாதை செலுத்த வராங்க.
இப்போ அது கூட naam tamilar கட்சி வந்து அதை எடுத்து பேசி பேசி போன பேர் தான் இப்போ நீங்கள் அதை தேடி தேடி போகிறீங்க. நீங்கள் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தான் நீங்கள் உள்ளே வந்து அதிகாரத்தில் உக்காந்தீங்க.
ம்.
வெறும் மஞ்ச பையோட வந்த உங்கள் அப்பா கோட்டீஸ்வரராக மானதும், அதுக்கு பிற்பாடு நீங்கள் இந்த கோட்டீஸ்வரர் கொம்பா அம்பானி அதானிக்கு இணையாக இன்னைக்கு நீங்கள் இருப்பதும், தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறதும், இருக்கிற பிரதான தொழில் செய்துட்டு இருக்கிறது காரணம் அன்னைக்கு அத்தனை பேர் நடந்த அந்த உயிர் தியாகம், அதன் பேரில் வந்து உட்கார்ந்த அந்த நாற்காலி.
ம். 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 ம்.
ஆனால் இந்த இனத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க?
இல்ல, ஒருவேளை இப்படி நினைத்திருக்கலாமா? திமுகவுக்கான கொள்கை வந்து இது கிடையாது, இது naam tamilar கட்சி அந்த மாதிரியான கட்சிகள் தான் இதெல்லாம் பேசணும், நமக்கு இந்த வேலை இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா?
அப்போ நீங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது. தமிழ் இன உணர்வு அப்படின்னு தான் சொல்லிட்டு நான் தான் இனத்துக்கான தலைவர், தமிழ் இனத்துக்கான தலைவர், தமிழர் எழுச்சிக்கான தலைவர், முத்தமிழுக்கான தலைவர்னு விதவிதமாக போஸ்டர் ஓட்டிக்காதீங்கடான்னு சொல்ல வரோம்.
ம்.
இங்கே வருது இல்லை கோபம் வருதுல்ல. அப்போ வலி எனக்கு இல்லை இருக்குது, உனக்கு கிடையாது. நீ அடுத்த தொழிலை பார்க்க போயிட்டு இல்லை, ரத்தம் காயறதுக்கு முன்னாடியே போய் பூச்செண்டு கொடுத்து நின்று இல்லை, நீ போஸ்டிங் என்னென்னலாம் வாங்கலான்னு பேரம் பேசினான்னு இல்லை, ரத்தம் காயறதுக்கு முன்னாடியே இன அழிப்பினுடைய ரத்தம் காயறதுக்கு இப்படி ஒரு தலைவனை எங்கேயாவது பார்த்துருப்போமா? உலகத்தில் வேற எந்த இனத்திலேயாவது பார்த்துருப்போமா? தமிழ் இனத்தில் மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பரிசு பெட்டி வாங்கினதுல வந்து
அது சொல்ல வரேன், உலகமே அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்கிறப்ப அதுலேருந்து மூச்சு வாங்குறதுக்கு முன்னாடியே ஆடல் பாடல்னு சொல்லிட்டு நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு மெனக்கெட்டதெல்லாம் நீங்கள் தானே சொல்லுங்கள். அதனால தான் சொல்ல வரேன், எங்கோ ஒரு நாட்டு அந்த நினைவு எழுச்சிக்கு அதுக்கு இல்லைங்க. முள்ளிவாய்க்கால் முற்றம்னு தஞ்சாவூரில் திறந்தப்ப அது அப்போ அதே அந்த ஜெயலலிதா வந்து அது ஒரு பகுதியை போயிடுச்சு, மீதி பகுதி இருக்குது.
ம்.
வெளியில் எக்ஸ்ட்ரா ஆக்கிரமிச்ச இடம் அப்படின்ற போது அரசியலுக்காக வேண்டி அவங்க செய்தாங்க, நடராசன் மேலே இருக்கிற கோபத்துக்காக வேண்டி. ஆனால் இன்னைக்கு அப்படியே இருக்குது, பெருசாக எதுவும் பண்ணலை.
ம்.
அந்த நிகழ்ச்சியே நீங்கள் பெரிய அளவில் கொண்டுட்டு போகல, அது ஒருத்தருக்குள்ளாகவே வச்சுட்டு இருக்குது.
ம்.
தானும் உருட்டிக்கிட்டே போக வேண்டியதான், தானும் உரிச்சித்தனை தெரியாது, அடுத்தவனை எடுக்கிறதுக்கு சரி உரிச்சு கொடுப்போமே பாவம் உருட்டிகிட்டே இருக்குன்னு வந்தாலும் வல்லுன்னு உழுந்து கடிக்க வர்றது. இப்படியே ஒரு அரசியல் இங்கே போயிட்டு இருக்குது. நம்ம தவறாக சொல்லலை, உணர்வு இருக்குது.
ம்.
அங்கே எப்படி ஒரு எழுச்சியாக காட்டப்பட்டது. ஒரு ஒரு நாள் இங்கே அந்த மாதிரி நடத்த முடியுதா?
ம்.
உங்களால் நடத்த முடியுதா?
ம்.
ஆர்கனைஸ் பண்ணிட்டு மற்ற கட்சிகளெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துக்கு வர வச்சுட்டு இங்கே வந்தாதான் உனக்கு ஓட்டுன்னு சொல்லிட்டு திமுகவை வந்து இப்போ சாதிக்காக வந்து அந்த ஓட்டு வேணும்னு தேவர் ஜெயந்திக்கு போகிறல்ல, சாதிக்காக ஓட்டு வேணும்னு அம்பேத்கர் சிலைக்கு வரிசை கட்டிட்டு போய் நிற்கிறீங்கல்ல, புரியுது இல்லை?
ம். ம்.
சாதிக்காக ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு படையாச்சிக்கு நாங்களும் சேர்ந்துட்டு ஓடுறீங்கள.
ம். ம்.
இனத்துக்காக வரணுன்றப்போ முள்ளிவாய்க்கால் வந்தால் என் தமிழ் இனத்தின் ஓட்டுன்ற அரசியல் இங்கே வரலையே, ஏன் வரல?
யாரும் பெருசா முன்னெடுக்கல.
நீங்கள் ஏன் எடுக்கலை?
நமக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையே.
அல்ல, அது அந்த எடுக்கிற ஒற்றுமை நீங்கள் செய்யணும், அந்த லாபியை செய்யணும். அங்கே சாத்தியமாச்சு, எப்படி சாத்தியமாச்சு?
ம்.
அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் பேசுகிறாங்க, இங்கிருந்து போன புலம்பெயர்ந்த தமிழர்கள் எல்லா கட்டமைப்பும் சேர்ந்து நின்று கண்ணீர் விட்டு நிற்கிறாங்களே.
ம்.
அங்கே சாத்தியமானப்ப இங்கே ஏன் சாத்தியமாகலன்ற கேள்வி வருதா இல்லையா?
வருது.
அதுதான் அவங்க வேற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். அதை எதையோ எடுத்து அடித்த மாதிரி நம்மளை நிலம் பெருசாக பேசிக்கிற தமிழ் என்னையும் உள்பட தான் சொல்கிறேன். நானும் வெக்கப்பட்டு அசிங்கப்பட்டு சொல்கிறேன் இன்னைக்கு இதையெல்லாம் இந்த மண்ணில் நாம் செய்திருக்க வேண்டியது. எங்கோ ஒரு மண்ணில் வந்துட்டு போகிறாங்கல்ல, அங்கே அகதியாக போனவங்கன்னு சொல்ல வராங்க. அந்த மண்ணில் அவங்க அந்த அந்த உணர்வோடு நின்று செய்து முடிச்சது.
ம்.
அதான் வலி பட்டவனுக்கு தான் தெரியும், தொட்டவனுக்கு தெரியாது.
ம்.
நீ தொட்டவனா நிற்கிறீங்க இங்கே, அவன் பட்டவனாக தான் நிற்கிறான், புரியுதுல?
ஆறுதல் சொல்றவங்களுக்கு தெரியாது. ம்.
அதனால அந்த வலி தெரியுது. எனக்கான அரசியல் இதுதான் எடுத்திருக்கான். நீங்கள் இங்கே என்ன பண்ணீங்க? அடையாளத்துக்கு ஒரு முள்ளிவாய்க்கால் முற்றம், அடையாளத்துக்கு ஒரு இது, அடையாளத்துக்கு ஒரு அறிக்கை, அடையாளத்துக்கு ஒரு போராட்டம், அடையாளத்துக்குன்னே பிறந்து அடையாளத்திலே சா சாகிற ஒரு கோஷ்டியாக நம்ம இருந்துட்டு.
இல்ல, இந்திய அரசை எதிர்த்து நம்ம வேற என்ன பண்ண முடியும்?
நீ இந்திய அரசுலாம் எதிர்க்காத, என் மண்ணில் எப்படியான ஒரு அரசியல் நடந்திருக்கு, இப்படியான இழப்பு எனக்கு என் இனத்தினுடைய இழப்பை நாங்கள் பாதிச்சிருக்கிறோம், அதுக்கான ஒரு முற்றம் இங்கே வரணும், இங்கே வைக்கிறோம்.
எல்லாம் ஆதரிக்கிற கட்சி எங்களுடைய ஓட்டு அப்படின்னு ஒரு அரசியலை உருவாக்க முடியலையேங்க.
ம்.
முடியல இல்லை உங்களால்.
பண்ணிருக்கணும்.
அது யார் செய்திருக்கணும்? தமிழ்நாட்டினுடைய தலைமகனாக முதலமைச்சராக இந்த இனத்தின் வலியை உணர்ந்த ஒரு தலைவனாக இருந்தால் செய்ய முடியுமா இல்லையா?
ம், ம். இல்ல, நீங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்க, தன் இனமாக இருந்தாலும் அந்த வழி தெரிந்திருக்கும் அப்படின்னு முடிச்சிட்டீங்க.
எல்லாம் தான் சொல்ல வரேன். அப்போ எதேச்சியாக பேசும்போது கூட விடுங்க ஐயா விடுங்க ஐயா, என்னைக்கா இருந்தாலும் நம்ம வருவோம் ஐயா, இன்னைக்கு இல்லை என்னைக்கோ வருவோம், அன்னைக்கு இதெல்லாம் நம்ம தான் செய்வோம் அப்படின்னு சொல்றாருல்ல Seeman.
ம், ம்.
ஏன் அந்த இடத்த நீங்கள் விடுறீங்க? Seeman என்ன போராட்டம் பண்ணாலும் அதுக்கு ஒரு மாற்று போராட்டம்னு சொல்லிட்டு அது என்ன சொல்லுவாங்க, அந்த
பேட்டிக்கு போட்டியா?
சப் டீமை வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டம் ஆடிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த வேலையெல்லாம் செய்ய வைக்கிறவங்க கூட நாங்களும் தமிழ் உணர்வாளர்கள் தான் உங்கள் கூட்டணியில் இருந்துக்கிட்டே கிளப்பி விட்றீங்க அப்பப்போ.
ம், ம், ம். ம்.
சரி, ஏன் அதை நீங்கள் செய்யலை? Seeman என்ன செய்தாலும் சொல்லிக்கிட்டே வரீங்களே பின்னாடி, ஒரு முற்றத்தை திறக்கிற வேலையை செய்யறதுக்கு நீங்கள் தடுக்கிறதுனா நீங்கள் செய்யுங்க. அதை போல் தமிழ்நாட்டில் என்னைக்கு ஒரு பெரிய இன இன எழுச்சிக்கான ஒரு பெரிய நினைவுத்துவமாக இங்கே வந்து எழுப்பப்படுதோ அன்னைக்கு தான் இந்த இனம் ஒரு சூடு சுரணை உள்ள ஒரு தமிழ் இனமாக, இல்லை நான் தாய் தமிழ்நாடுன்னு சொல்கிறதுல நீ விட்டுடு, நீ இன்னும் கேவலமாக சொல்லிக்கலாம், தாய் தமிழ்நாடுன்னு சொல்லாத, நாங்கள் தாய் தாய் தமிழ்நாடு, உங்களுக்கு தந்தையர் நாடு மாதிரி போனவர், உங்களுக்காக நாங்கள் அப்படின்னு சொல்லாதீங்க.
ம், ம்.
எல்லாம் இழந்துட்டோம், பத்து பதினெட்டு பேர் இங்கே இழந்திருக்கிறோம். தீக்குளிச்சு என்ன மதிச்சிருக்கு இந்த தலைமை, இங்கே இருக்கிற அரசியல் தலைமை எல்லாம் சேர்ந்து ஒரு லாபி பண்ணியிருக்கணும் இல்லை, ஒரு ஒத்தை குரலாக இன்னைக்கு வந்துட்டு இருக்குது.
ம்.
அதை தாண்டி வேற எந்த ஆதரவு குரங்கு வலுவாக வருது? சாதிக்கு கூடுற கூட்டம் இங்கே இனத்துக்கு வரலையே ஒன்றும். இந்த நிலைமை மாறணுமா இல்லையா? நான் தான் சொல்ல வரேன். சாதி அவங்க பாதிக்கப்பட்டுக்கிறது கூட்டுறாங்க நியாயம். அதே தமிழ் பாதிக்கப்பட்டுக்கிறது, தமிழன் பாதிக்கப்பட்டுக்கிறான், அந்த இனம் பாதிக்க, அதுக்குள்ளாக ஒரு துணை அரசியலை தானே இதை நம்ம பண்றோம்.
ம்.
அப்போ எங்க இதுக்கு முன்னாடி முன்னெடுத்த அந்த தலைவர்கள்லாம் பேருக்கு ஒரு கூட்டாக சேர்ந்து ஒரு அறிக்கை, பேருக்கு தயவு மீண்டும் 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 இந்த திராவிடத்தை நம்பி நம்பி கோரிக்கை வச்சு மனு கொடுத்து கொடுத்து மனு கொடுப்பவனை கண்டா என்ன பண்ணணும்னு சொல்லிக்கிறான் முத்துக்குமார். இன்னும் இந்த கோரிக்கை மனு கொடுக்குறோன்னா கண்டாவே தூக்கி போட்டு மிதிங்கன்ற மாதிரி வார்த்தை அதில் வருது. மரண சாசனத்தில் படிங்க.
ம், ம்.
உரிமையை கேட்கறதுக்கு கோரிக்கை கொடுத்து கொடுத்து உக்காந்துட்டுது. உனக்கான இடத்த ஒரு இனம் அழிஞ்சிருக்குது, பதினாறு வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஒரு முற்றத்தை உங்களால் பெரிய அளவில் அது தனிப்பட்ட முறையில் அவங்க கட்டியிருக்காங்க.
ம்.
அரசு நிகழ்ச்சியாக அரசு சார்பாக எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து முன்னெடுத்து, வா முதலமைச்சர் இங்கே நில்லு, பிரதமர் வா, நீ அப்புறம் அரசியல் எடுத்துக்கோ, அது இயக்கம் வந்து வேற விஷயம், அது நீ முடிவெடு, அது வேற. என் இனம் அழிக்கப்பட்டதுக்கான ஒரு அடையாளம் வந்தால் தான் பாஜகவுக்கு ஆதரவு, வந்தால் தான் congress க்கு ஆதரவு, வந்தால் தான் திமுகவுக்கு ஆதரவுன்ற அரசியலை ஏன் இங்கே நம்ம முன்னெடுக்க தவறுறோம்?
ம்.
இதே நம்மக்கிட்ட வந்திருந்ததுன்னா அரசியல் இப்போ எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறோம், இன்னொரு பதினஞ்சு பதினாறு இருபது இருபத்தஞ்சுன்னு வந்து ஒரு அரசியல் கலங்க திறக்கும் போது இதை நான் செய்வேன், நீங்கள் இதை ஆதரிச்சாதான் உங்களுக்கான ஆதரவு ஓட்டு இங்கே இருக்கும் அப்படின்னு ஒரு குரல் இங்கே வரு வரும்ல, வெடிக்கும் இல்லை, அப்போ களம் மாறும் இல்லை.
ம். வரும். அப்ப களம் மாறும். ம்.
ஏன் அதை நீங்கள் செய்யக்கூடாது?
நல்ல ஒரு நிகழ்வு கனடாவில் நடந்திருக்கிறது.
பாராட்டுக்குரியது.
உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு பேராதரவு. தாய் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழனுக்கு ஒரு தலைக்குனிவு. ஏன்னா இவன் தான் செய்திருக்கணும் உரிமையோட முன்னாடி, புரியுதில்ல?
ம் ம்
அண்ணன் இவன் செய்திருக்கணும், அடிப்பட்ட தம்பி அவன் செய்கிறான், அவனுக்கானது. நீ என்ன பண்ண போறன்றத கேள்வி. நானும் என்ன பண்ண போறேன், நீங்களும் என்ன பண்ண போறேன். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த கேள்வியை கேட்டுக்கணும்.
பெரும் குற்ற உணர்ச்சியோட தான்.
இருக்கு, நிச்சயமாக இருக்குது. அது நம்ம செய்யலைன்ற குற்றம் எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குதா? எல்லாருக்கும் இருக்குதா? அதை நீங்கள் பேசுங்க, செயல்படுங்கன்றது தான் கேள்வி.
நன்றி ஐயா, மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.